ஈரலே சாப்பிடாத பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி ரொம்ப சிம்பிளா ஈஸியாவே பண்ணிடலாம். இது கூடவே நான் பிரேக்ஃபாஸ்டுக்காக பண்ணியிருந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி டிப்ஸோட ஆட் பண்ணியிருக்கேன். செய்முறைகள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. உங்களுக்காக இந்த ரெசிபி கூட நான் ஷேர் பண்றேன். வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்றதுன்னு டிப்ஸோட பார்க்கலாம். கோட் லிவர் வந்து ஒரு கிலோ எடுத்துக்கிட்டேன். மீடியம் பீசஸா கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது chilli powder, pepper powder, jeera powder, salt, இஞ்சி பூண்டு பேஸ்ட், கரம் மசாலா வேணும்னா கொஞ்சம் ஃபெனல் பவுடர் சேர்த்துக்கலாம். நானும் சேர்த்துக்கிட்டேன். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சுட்டு இது மாதிரி ஒரு mochomo ஸ்டிக்ல இது மாதிரி குத்தி எடுத்துக்கலாம். இந்த ஸ்டிக் இல்லாட்டாலும் பரவாயில்ல, சும்மாவே தேங்காய் எண்ணெயில பொரிச்சு எடுத்தாலே நல்ல டேஸ்டாவே இருக்கும். நான் இன்னைக்கு செக்கெண்ணெய் எடுத்திருக்கேன். தேங்காய் எண்ணெய் நல்லா சூடு பண்ணிட்டு இது மாதிரி ஸ்டிக்கை வச்சுட்டு ஸ்லோ ஃப்ளேம்ல இல்லைன்னா மீடியம் ஃப்ளேம்ல வச்சுக்கணும். நான் இன்னைக்கு மீடியம் ஃப்ளேம்ல ஃபர்ஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுக்கிட்டேன். எல்லாம் mochomo ஸ்டிக்கையும் சேர்த்துட்டு இது மாதிரி ஒரு மூடி போட்டு வச்சுக்கணும். இப்போ வந்து மீடியம் ஃப்ளேம்ல தான் இருக்குது. இது மாதிரி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துல பொரிஞ்சு வந்துடும். கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேம்லயும் மாத்தி வச்சுக்கணும். நான் ஒண்ணு வந்து உங்களுக்கு ஃப்ரை பண்ணி காட்டுறேன். ஒரே நேரத்துல நாலஞ்சு ஸ்டிக் கூட வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு டீஸ்பூன் கார்ன்ஃபிளவர் சேர்த்திருந்தேன். எதுக்குன்னா அந்த மசாலா வந்து உதிராம இந்த லிவரோடு சேர்ந்து இருக்கிறதுக்காக. ஃபர்ஸ்ட் கிளிப்ல அது சொல்லதுக்கு மறந்துட்டேன். நீங்களும் கார்ன்ஃபிளவர் சேர்த்துக்கோங்க, உதிராம இது மாதிரியே வரும். நான் எல்லா mochomo ஸ்டிக்குகளையும் இது மாதிரி பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். நல்ல டேஸ்டாவே இருந்துச்சு. இது வந்து ஆப்பிரிக்கன்ஸ் வந்து விரும்பி சாப்பிட்ற ரெசிபி. உகாண்டால வந்து இந்த மீட் பக்கர்ஸ் சொல்லிட்டு ஆடு மாடு எல்லாம் அறுக்கிற இடத்துல போய் கேட்டோம்னா இது வந்து அவங்க செஞ்சே கொடுப்பாங்க. வெளியெல்லாம் சாக்கோல் ஸ்டவ்ல வந்து இது செய்து வச்சிருப்பாங்க. நல்ல டேஸ்டாவே இருக்கும். இதுலயே நம்ம வந்து டொமேட்டோ சாஸ், சில்லி சாஸ் இதெல்லாம் சேர்த்து நல்லா அப்ளை பண்ணி சாப்பிடலாம். ஒன் டைம் வந்து மார்னிங் இப்படி ஒரு பிரேக்ஃபாஸ்ட் மாதிரி பண்ணியிருந்தேன். ஒரு ஃபுல் ஃபில்லிங்காவே இருந்துச்சு. ரெண்டு நாட்டுக்கோழி முட்டை அவிச்சது, அப்புறம் வந்து கட்லெட் வந்து முந்தின நாள் வச்சு சிக்கன் ஃப்ரை இருந்துச்சு. அதை மிக்சியில் லைட்டாக திருக்கிட்டு கொஞ்சம் பிரெட்டு, தனியா லீஃப், புதினா லீஃப், வெங்காயம் எல்லாம் சேர்த்துட்டு கரம் மசாலா, உப்பு சேர்த்து இது மாதிரி தட்டி பொரிச்சு எடுத்திருந்தேன். அப்புறம் வந்து டேட்ஸ் இருக்கு இல்லையா, பேரிச்சம்பழம், பேரிச்சம்பழத்துல வந்து விதைகளை எடுத்துட்டு அதுல ஒவ்வொரு பாதாம் சேர்த்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் வந்து நம்ம பழபத்திரிக்கு மாவு மிக்ஸ் பண்ணுவோம் இல்லையா, அது மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டு சில பஜ்ஜிகளை வந்து டேட்ஸ் டிப் பண்ணி பொரிச்சு எடுத்திருந்தேன் தேங்காய் எண்ணெயில. அது போல நேந்திரம் பனானா இருக்கு இல்லையா, அதையும் முக்கி பொரிச்சு எடுத்திருந்தேன். டிஃப்ரெண்டாவே இருந்துச்சு. நம்ம பழ பஜ்ஜி எப்பவுமே பண்ணுவோம். ஆனா இந்த டேட்ஸ் வந்து ஆஹ் மைதா மாவும் கோதமாவும் மிக்ஸ் பண்ணி எடுத்திருந்தேன். அதுல டிப் பண்ணி பொரிச்சது நல்ல டேஸ்டாவே இருந்துச்சு. இது கூடவே நான் வந்து டீக்காக முருங்கை சூப்பு பண்ணியிருந்தேன். இந்த முருங்கைக்கீரையில ஒரு ரெண்டு கைப்பிடி எடுத்துட்டு பூண்டு, ஜீரகம், முழு மல்லி, வெந்தயம் எல்லாம் சேர்த்து பெப்பரும் சேர்த்து நல்லா அவிச்சு எடுத்திருந்தேன். அவிச்சு இது மாதிரி இருத்தும் சாப்பிடலாம், இல்லைன்னா கீரையோடய சாப்பிடலாம். நல்ல ஃபுல் ஃபில்லிங்கா இருந்துச்சு. இது மாதிரி ஒன் டைம் நீங்களும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செய்து பாருங்க. இந்த பிரெட் வந்து சேர்த்து சிக்கனை லைட்டாக க்ரஷ் பண்ணி சேர்த்தது. க்ரஷ் பண்ணி இல்லை, நான் மிக்சிலேயே வந்து அரைச்சி சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் வேணும்னா க்ரஷ் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். நல்ல நல்ல டேஸ்டாகவே இருந்துச்சு. இந்த பேரிச்சம்பழத்து கூட பதாம் சேர்த்ததும் இந்த பழப்பச்சி மாவுல முக்கி பொரிச்சதும் ஒரு டிஃப்ரெண்டான ரெசிபியாட்டும் டேஸ்டாகவும் இருந்துச்சு. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டுடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட வீடியோ ஷேர் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸ்ல பதிவுகளை மறக்காம எழுதுங்க. இன்னும் ஒரு ஹெல்தியான வீடியோகளை சந்திக்கும் வரை டேக் கேர், பபாய். ஆரோக்கியமான இயற்கையான உணவுகள் சாப்பிட்டு வயிறையும் உயிரையும் காப்போம். Thank you for வாட்சிங்.